அனைவருக்கும் வணக்கம். இது ஆண்டன் பிரகாஷ். அலைவரிசை சேனலினுடைய இரண்டாவது காணொளி இது. முதலாவது கன்னி பேச்சு காணொளிக்கு நிறைய பேர் பின்னூட்டம் கொடுத்துருந்தீங்க. நான் நேரடியாக கேட்டுக்கொண்டவங்கள்ட்ட நேரடியாகவும் கொடுத்துருந்தீங்க, இங்கே இருக்கிற யூடியூப் கமெண்ட்ஸ்லேயும் போட்டிருந்தீங்க. இனி வரப்போகிற காலத்தில் நீங்கள் இங்கேயும் கமெண்ட் கொடுக்கலாம். இல்லைன்னா நான் வந்து இந்த வீடியோவோட டிஸ்கிரிப்ஷனில் என்னோட அந்த கட்டுரைகளுக்கு கூட கொடுக்கக்கூடிய அதே வாட்ஸ்அப் எண்ணை வந்து நான் வந்து இணைக்க போகிறேன். உங்களுக்கு வசதியாக இருக்கும்னா குயிக்காக ஒரு ஆடியோ மெசேஜ் கொடுக்கணும் அப்படின்னா நீங்கள் வந்து அந்த எண்ணை பயன்படுத்தி கொடுங்க. சரி, சப்ஜெக்டுக்குள்ளே போகலாம். இந்த முதல் கன்னி பேச்சு காணொளியில் ஹேமலதாங்கிறவங்க வந்து ஒரு கமெண்ட் போட்டிருந்தாங்க. அது என்னோட கவனத்தை வெகுவாகவே ஈர்த்தது. என்னென்னா, இந்த QR code பற்றி நான் முதல்ல தெரிஞ்சுக்கிட்டது வந்து சுஜாதாவோட ஒரு சயின்ஸ் ஃபிக்ஷன்ல இருந்து அப்படின்னு. அதுக்கு சாத்தியம் இருக்குது. காரணம் அதனோட காலகட்டம். அதை நம்ம கொஞ்சம் இந்த வீடியோனோட கடைசியில் பார்க்க போகிறோம். சுஜாதா வந்து ரொம்ப பரபரப்பாக இயங்கி கொண்டிருந்தார். அவர் 70களிலிருந்தே இயங்கி கொண்டிருந்தாலும் இந்த காலகட்டம் வந்து தொடர்ந்து அவர் நிறைய அறிவியல் புனைவுகள் எழுதின நினைவு எனக்கு. ஆனால் நான் படித்ததிலிருந்து எனக்கு நினைவு இல்லை. அதனால் ஹேமலதா, நீங்கள் இந்த வீடியோவை பார்த்தீங்கன்னா எந்த அந்த புனைவு, அந்த அறிவியல் புனைவினோட பேர் என்ன அப்படிங்கிறத மட்டும் இங்கே கமெண்ட்டாக போடுங்க. அது ரொம்ப உதவியாக இருக்கும். இப்போ தூணிலும் இருப்பான் துரும்பிலும் இருப்பான் மாதிரி துணிக்கடையிலும் இருப்பான் தெருக்கடையிலையும் இருப்பான் அப்படிங்கிற மாதிரி QR கோடுங்கிறது வந்து எல்லா இடத்துக்குலையும் இப்போ வந்து பரவி வியாபித்து நிற்குது இல்லையா நம்மளோட வாழ்வில், குறிப்பாக வியாபாரங்களில். ஆனால் அதனோட தொடக்கம் வந்து இந்த நோக்கம் இல்லை. இந்த QR கோடுனோட மூத்த அண்ணன் சொன்னால் பார்கோடு, அது இன்னும் இருக்கு. ஸோ அது ஆனால் அந்த QR code பிறந்ததுக்கு காரணம் வந்து பார்கோடு அப்படிங்கிறது வந்து நீங்கள் இன்னைக்கு சூப்பர் மார்க்கெட் போனாலோ இல்லை மற்ற வணிக பெரும்பாலான வணிக நிறுவனங்களில் இருக்கக்கூடிய பொருட்களில் ஒட்டியிருக்கக்கூடியது வந்து அந்த பார்கோடு தான் இல்லையா? பொதுவாக வந்து ஒரு செவ்வகமாக இருக்கிறதுல வந்து கோடுகள் இருக்கும். அந்த கோடை ஸ்கேன் பண்ணோம்னா பொதுவாக அது வந்து அது அந்த ப்ராடக்டோட நம்பர், இன்வென்டோரி நம்பரை மட்டும் கொடுக்குற மாதிரி இருக்கும். அந்த அந்த எண்ணை வந்து அவங்களோட டேட்டாபேஸில் மேட்ச் பண்ணி அது என்ன, அதனோட அந்த ப்ராடக்டோட டீட்டெயில்ஸ். இப்போ இந்த சட்டை நான் வாங்குறேன் அப்படின்னா ரெடிமேட் ஷர்ட்டை, அதுக்கு என்னோட டீட்டெயில்ஸ் எல்லாம் அந்த ஸ்டாக் கீப்பிங் யூனிட்னு சொல்லக்கூடிய என்ன அளவு, என்ன நிறம், ஆனா பெண்ணா, அந்த மாதிரியான அதெல்லாம் மெட்டா டேட்டான்னு சொல்கிறோம் இல்லையா, அது எல்லாத்தையுமே வந்து டேட்டாபேஸில் ஸ்டோர் பண்ணிட்டு அதுக்கு ஒரு யுனிக்காக ஒரு நம்பர், அந்த நம்பரை கொடுத்து அந்த நம்பரை இந்த பார் கோடில் வந்து நம்ம வச்சிடுறோம். அப்போ பார் கோடு தான் நல்லா இருக்குதே, அப்போ இதையே வந்து ஏன் பயன்படுத்தாமல் இந்த QR கோடுங்கிறது வந்தது அப்படிங்கிறதுக்கு பின்னாடி ஒரு ஒரு சுவராஜ்யமான கதை இருக்குது. அது நடந்தது 90களோட தொடக்கத்தில் ஜப்பானில் டொயோட்டா நிறுவனத்தினோட ஒரு கிளை நிறுவனம் அது. அவங்களோட வேலை வந்து டொயோட்டா நிறுவனம் தயாரிக்கக்கூடிய கார்கள், வாகனங்கள் அனைத்து இருக்கக்கூடிய பார்ட்ஸ், அதனோட பார்ட்ஸை வந்து அவங்க வேர் ஹவுஸில் வந்து வச்சு அது வந்து சரியாக குறிப்பிட்ட நேரத்துக்கு ஜப்பானியர்கள் இந்த இந்த மேலாண்மை தத்துவத்தில் வந்து ரொம்பவே சிறப்பட்டவர்கள் அப்படிங்கிறது வந்து நமக்கு வந்து தெரியும். ஜஸ்ட் இன் டைம் மேனுஃபேக்சரிங், அதாவது தேவையில்லாத உற்பத்தியை வந்து தேவையானதோ தேவையான அளவுக்கு நம்ம வந்து பொருளை உற்பத்தி பண்ணணும் அப்படிங்கிற கான்செப்ட். கைசான் அப்படிங்கிற ஒரு கான்செப்ட் ஒரு வேளை நீங்கள் வந்து கேள்விப்பட்டிருக்கலாம். அது வந்து கண்டினியூஸ் குவாலிட்டி இம்ப்ரூவ்மெண்ட், கொஞ்சம் கொஞ்சமாக நம்மளோட குவாலிட்டியை வந்து ஒவ்வொரு நாளும் அதிகரிக்கணும், அதுக்கு என்ன வழிகள் இருக்குது அப்படிங்கிறத பார்க்குற அந்த வழிமுறை. அப்படி ரொம்ப ரொம்ப கருத்தாக ஜப்பானிய நிறுவனங்கள் பார்த்து கொண்டிருந்த நேரத்தில் இந்த டொயோட்டாவினோட கிளை நிறுவனம் இந்த பார்ட்ஸை வந்து மெயின்டைன் பண்ணணும், அதுக்கு வந்து அது மேனுஃபேக்சரிங் முடிந்து இந்த பார்ட்ஸ் எல்லாம் இவங்களோட இடத்துக்கு வருது, இங்கே இந்த பார்கோடை ஒட்டி அதை ஸ்கேன் பண்ணி அதை டேட்டாபேஸ்க்குள்ளே ஏற்றி அதை வந்து ஸ்டோர் பண்ணணும் அப்படிங்கிறது தான் அவங்களுக்கு பணி. பார்த்தா அதில் வந்து பார்கோடுனோட பல கொஞ்சம் முன்னேற்றங்கள் நடந்திருக்கு. முதல் வெர்ஷன்ல 50கள்லேயே கம்ப்யூட்டருக்கு முன்னாடியே வந்து பார்கோடு அப்படிங்கிறது வந்தாலும் கம்ப்யூட்டர் கணினிகள் வந்து கணினிமயம் வந்த பிறகுதான் பார்கோடு வந்து பிரபலமானச்சுங்கிறத சொல்லி தெரிய வேண்டியதில்லை. ஆனால் அதனோட முதல் வெர்ஷன்ல வந்து 12 கேரக்டர் தான். அது 12 கேரக்டர்னா 12 எண், 1 7 9 10 8 9, அவ்வளோதான். அந்த 12 தான், அதுதான் மேக்சிமம். அதுக்கப்புறம் அதனோட இன்னொரு மேம்படுத்தப்பட்ட வடிவு வந்து 20 கேரக்டர்ஸ் வந்து அதில் ஸ்டோர் பண்ணலாம் அப்படிங்கிறது வந்து இருந்தது. அப்போ அந்த 20 கேரக்டர்ஸில் தான் இவங்க எல்லா டேட்டாவையும் கொண்டு வரணும். அந்த பார்ட்ஸ்னோட டைப் என்ன, அதனோட கேட்டகரி என்ன, அது மேனுஃபேக்சரிங் டேட் என்ன, அப்போ அது எல்லாத்தையும் அந்த ஒரு 20 கேரக்டருக்குள்ளே வந்து அடைக்கிறது. அதுவும் 20 கேரக்டரும் வந்து நம்பர்ஸ் அப்படி தான் இருக்கணும் அப்படிங்கிற மாதிரி இருந்ததுனால ரொம்ப கஷ்டப்பட்டாங்க. அந்த ஒவ்வொரு ஷிஃப்ட்டு இத்தனை பேர் வேலை பார்க்கக்கூடிய அந்த ஷிஃப்டில் வந்து 1000 ஸ்கேனிங் பண்ணணும் அப்படின்னு சொன்னால் 120 ஸ்கேனிங் தான் நடந்தது. அப்போ அதுக்காக கண்டுபிடிக்கப்பட்ட ஒரு வழிமுறை தான். ஒரு விதத்தில் சொல்லப்போனால் பார்கோடுங்கிறது வந்து ஒரு ஒற்றை பரிமாண முறை டேட்டா கிராபிங். அது வந்து சிங்கிள் டைமென்ஷன் தான். அதை லீனியராக ஒரு புத்தகத்தை ஒரு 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 நோட் புத்தகத்தை எடுத்து அதனோட ஒரு பக்கத்தில் ஒரே ஒரு லைன் மட்டும் தான் எழுத முடியும் அப்படின்னா அதுதான் வந்து பார்கோடோடது. ஆனால் QR code வந்து அப்படி இல்லாமல் ஒன்று அதிகபட்ச டேட்டாவை வந்து அது வந்து கொண்டிருக்கணும் அப்படிங்கிறது வந்து ஒரு அப்ஜெக்டிவ். ரெண்டாவது வந்து எந்த கோணங்கள்ல இருந்தும் கேமரா வந்து எடுத்தாலும் அது வந்து பார்க்குற மாதிரி இருக்கணும். இந்த மாதிரி ஒரு லீனியர் சிங்கிள் டைமென்ஷன்ல இருந்ததுன்னா வந்து அது சரி வராது அப்படிங்கிறது. அப்படின்னா வந்து இயந்திரங்களே இந்த கோடை கிரியேட் பண்ணணும், மற்ற இயந்திரங்களே அதை வந்து வாசிக்கிற மாதிரி இருந்தால் அதை முழுக்க முழுக்க ஆட்டோமேட் பண்ணிட முடியும் இல்லையா, தானியக்க முறையில் கொண்டு வந்துட முடியும் அப்படிங்கிறது அவங்களோட நோக்கம். அந்த நோக்கத்துக்கு வந்து தேவைப்பட்டது வந்து QR code. அதை வந்து ஒரு அழகுற வடிவமைச்சாங்க. இப்போ இந்த QR கோடை நீங்கள் எடுத்துக்கிட்டீங்கன்னா அதில் 3 பாட்டம் ஸ்கொயர், அது பொதுவாக வந்து ஸ்கொயரில் இருக்கிற மாதிரி இருக்கும். அதுக்குள்ள ஒரு சின்ன 3 ஸ்கொயர் இருக்கும். அது ட்ரையாங்கிள் மாதிரி அது வந்து சேரும். அதுதான் வந்து என்ன ஆங்கிளில் அந்த டேட்டா இருக்குது வச்சிருக்கோம் அப்படிங்கிறத வந்து நம்ம ஸ்கேன் பண்ணக்கூடிய கிளையண்ட்டுக்கு சொல்றது. அப்போ சைஸ் எடுத்துக்கிட்டோம்னா QR கோடோட முதல் வருஷம் இப்போ வந்து 40வது வெர்ஷன் இப்போ அதை கொஞ்சம் கொஞ்சமாக இம்ப்ரூவ் பண்ணி கொண்டு வந்திருக்கிறாங்க. அதில் சில எரர் கண்டிஷன்ஸ் போக எவ்வளோ டேட்டாஸ் பண்ணணும்னா 8000 கேரக்டர்ஸ்க்கு மேலே வந்து அதில் ஸ்டோர் பண்ண முடியும். அப்போ எனக்கு வந்து ஒரு க்யூரியாசிட்டிக்காக ஒரு கணக்கு போட்டு பார்த்தேன். அப்போது பார்கோடில் மூலமாக நம்ம வந்து ஒரு திருக்குறளை ஸ்டோர் பண்ணணும் அப்படின்னு வச்சுக்கலாம். அப்போ அந்த ஒரு பார்கோடு வந்து 20 கேரக்டர் தான் மேக்ஸிமம். நம்ம வந்து ஒரு திருக்குறளில் வந்து ஆவரேஜாக 4 3 2 வரிகளில் வந்து இருக்கிறது வந்து என்னோட தோராய கணக்குப்படி வந்து 45 கேரக்டர்ஸ் வரும். இன்னொரு முக்கியமான விஷயம், இந்த பார்கோட் ஸ்பெசிஃபிகேஷன், அதாவது UPC universal product code அப்படிங்கிற அந்த ஸ்பெசிஃபிகேஷன்ஸ் படி வந்து தமிழ் மாதிரி எழுத்துக்களை வந்து ஸ்டோர் பண்ண முடியாது. அந்த யூனிகோடு வகையில் உள்ளதில் ஸ்டோர் பண்ண முடியாது. ஆனால் QR கோடில் வந்து அதை ஸ்டோர் பண்ண முடியும். அப்போது QR கோடனோட அளவை பார்த்தோன்னா, அப்போ ஒரு QR கோடில் கிட்டத்தட்ட 12 குறளை ஸ்டோர் பண்ணிடலாம். அப்போ 12 குறள் கூட இல்லை, நல்லா இடங்கள்லாம் விட்டு நம்ம வந்து 3 ஸ்பேஸ் ஒன்று ஒன்றுத்துக்கும் இடையில விட்டு ஒரு அத்தியாயத்துக்கு ஒரு QR கோடுனா 133 QR கோடில் முழுக்க திருக்குறளையும் நம்ம கொண்டு வந்துட முடியும். அதுக்கு யாராவது என்ன முயற்சி எடுத்துட்டு இருக்காங்களான்னு தெரியல. ஒருவேளை இந்த வீடியோவை பார்க்குறவங்க அந்த மாதிரி QR code மூலமாக புத்தகங்களை பதிப்பிக்கிற முயற்சி ஏதாவது இருந்ததா அப்படின்னு இருந்ததுன்னா சொல்லுங்க. நாலடியார், திருக்குறள் போன்ற அதாவது டிஃபைன்டு ஒர்க் எத்தனை கேரக்டர்ஸ் இருக்கும் அப்படிங்கிறத வந்து இருந்ததுன்னா இதை QR code மூலமாக சிம்பிளாக வந்து அதை வந்து நம்ம வந்து பப்ளிஷ் பண்ணலாம். சமீபத்திய என்னோட அனுபவத்தில் வந்து இருந்த ரெண்டு கேசஸ். ஒன்று வந்து ஒரு 2-3 வருஷத்துக்கு முன்னால் ஷார்க் டேங்க் அப்படின்னு ஒரு டிவி ப்ரோக்ராம் நீங்கள் கேள்விப்பட்டிருக்கலாம். இது வந்து தொழில் முனைவோர் வந்து அவங்களோட ஐடியாவை வந்து சொல்லுவாங்க. அவங்க அது ஏபிசிங்கிற நெட்ஒர்க்கில், அமெரிக்காவில் இருக்கிற நெட்ஒர்க்கில், ஆனால் உலகம் போல் ஆஸ்திரேலியாவில் ஒரு ஷார்க் டேங்க் இருக்குது, இந்தியாவில் கூட ஒரு ஷார்க் டேங்க் இருக்கிறதா நான் கேள்விப்படுறேன். ஆனால் எந்த நெட்ஒர்க் அதை ப்ராட்காஸ்ட் பண்ணுறாங்கங்கிற விவரம் எனக்கு தெரியல, நான் பார்த்ததில்ல. ஆனால் தொழில் முதலீட்டாளர்கள் அதை கேட்பாங்க, கேள்வி கேட்பாங்க. இந்த பிஸ்னஸ் இந்த எப்படி ஒர்க் ஆகும், இந்த ஐடியா எப்படி இருக்கும், எப்படி நீங்கள் பணத்தை பண்ணுவீங்க, எப்படி வந்து இந்த ரிஸ்க்கை வந்து ஹேண்டில் பண்ணுவீங்க, இந்த மாதிரி கேள்விகளெல்லாம் கேட்டுட்டு வந்து முதலீடு பண்ணுறதா மாட்டோமா அப்படிங்கிறத சொல்லுவாங்க. பொதுவாக சிலர் வந்து முதலீட்டுக்காகவே வருவாங்க, சிலர் வந்து முதலீடு தேவையில்லை, ஆனால் அந்த டிவி ஷோவில் வந்து கிடைக்கிறதுனால 10, 12, 15 மில்லியன் பீப்புள் அதை வந்து பார்ப்பாங்க. அது மூலமாக கிடைக்கக்கூடிய விளம்பர வெளிச்சத்துக்காக, அது மறைமுக விளம்பர வெளிச்சத்துக்காக வர்றவங்களும் உண்டு. அதை வந்து முதலீட்டாளர்கள் கண்டு பார்த்து கேட்டாங்கன்னா அதை வந்து விருப்பப்பட மாட்டாங்க. அப்போ இந்த ஒரு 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 தொழில் முனைவர் வந்து வந்திருந்தாரு. அவர் வந்து போடும்போது நீங்க வந்து உங்க கம்பெனி பேர் போட்ட சட்டை அதெல்லாம் வந்து போடக்கூடாது, இல்லைன்னா அதை வந்து காட்ட மாட்டாங்க அந்த நீங்க வந்து அதை ப்ரெசென்ட் பண்றத. ஸோ இவர் கையில வந்து ஒரு போர்டு ஒன்று கொண்டு வந்தார். அந்த போர்டில் இருந்தது எல்லாமே ஒரே ஒரு QR code. அதை வந்து கேமரா கிட்ட அப்பப்போ அப்படி அப்படி காட்டிக்கிட்டு இருந்தார். அதை பார்க்கும்போதே உங்களுக்கு வந்து கொஞ்சம் வீடா இருக்கும். அதனோட லிங்க்கு இருந்து கிடைச்சதுன்னா நான் வந்து அந்த டிஸ்கிரிப்ஷனில் போடுறேன். அது மூலமாக அதுக்கப்புறம் இப்போ ஒரு 6 மாதத்துக்கு முன்னாடி அவரோட பேட்டியை நான் பார்த்தேன். அந்த ஒரு QR code மூலமாக அவருக்கு எத்தனையோ லட்சம் பேர் வந்து அந்த நேரத்தில் வந்து அவரோட வெப்சைட்டுக்கு போய் அந்த ப்ராடக்டை ஆர்டர் பண்ணாங்க அப்படிங்கிறத கேள்விப்பட்டேன். இன்னொரு சிறப்பான இல்லைன்னா குறிப்பிடத்தகுந்த ஒரு நிகழ்வு என்னன்னா, 2022 அமெரிக்காவில் நடக்கக்கூடிய வருஷத்தினோட தொடக்கத்தில் பிப்ரவரியில் எப்பவும் ஒரு வரக்கூடிய சூப்பர் போல் நிகழ்வு. அது ஒரு பெரிய விளையாட்டு திருவிழா. அதில் ரொம்ப முக்கியமானது என்னென்னா, அதனோட விளையாட்டை விட அதை ஒளிபரப்புற நேரத்தில் இருக்கக்கூடிய விளம்பரங்கள் ரொம்ப அதிகமான முக்கியத்துவத்தை பெறும். அப்போ காயின் பேஸ், அது கிரிப்டோ கரன்சி, பிட்காயின், எத்தூரியம் அதெல்லாம் விற்கக்கூடிய அந்த விளம்பர அந்த காயின் பேஸ் சந்தை, கிரிப்டோ சந்தை வந்து வேற எதுவுமே பண்ணலை. அவங்களோட ஸ்லாட்ல 10 செகண்டோ இல்லைன்னா 12 செகண்டோ அதுதான் அவங்களுக்கு கிடைச்சிருந்தது. அதுக்கே எத்தனையோ மில்லியன் டாலர்ஸ் கொடுக்கணும். டிவியோட ஸ்க்ரீன் ஃபுல்லாக வந்து ஒரு QR code மெதுவாக வந்து மூவ் ஆகிட்டே இருக்கும். அதுதான் அவங்களோட விளம்பர உக்தியே. அந்த QR கோடை விளம்பரம் பண்ணும்போது 40-45 மில்லியன் பீப்புள் வந்து அதை பார்க்கும். டிவி முன்னாடி உட்காந்து பார்த்துட்டு இருக்கிறவங்க தங்களோட ஃபோனை எடுத்து ஸ்கேன் பண்ண இவங்களோட ஆப்பே வந்து கிராஷ் ஆயிடுச்சு. அது நான் நேரடியாக பார்த்த ஒன்று. ஆக QR கோடுங்கிறது வந்து ஒரு ஒரு முக்கியமான ஒரு தொழில்நுட்ப வணிக வடிவா இப்போ இருக்கிறது தெரியுது. சரி, இதுக்கு போன வீடியோவில் நம்ம பார்த்துருந்த மாதிரி ஷெல்ஃப் லைஃப் இருக்கான்னா எனக்கு இப்போதைக்கு இருக்கிற மாதிரி தெரியல. இது NFC near field communications இல்லைன்னா வந்து RFID அப்படிங்கிற அந்த சிப், இதெல்லாம் வந்து QR கோடை விட 100 மடங்கு இல்லைன்னா 1000 மடங்கு அதிகமான டேட்டாவை வந்து அது கொண்டிருக்கலாம். அப்படின்னாலும் அது ஒரு தனியான ஒரு பொருள். அதை வந்து இப்போ பாட்டில் வென் அப்படின்னு ஒரு நிறுவனம் இருக்கு. அவங்க என்ன பண்றாங்கன்னா, அவங்க தயாரிக்கிற பாட்டிலுக்குள்ளேயே வந்து அந்த NFC சிப்பை வச்சு தயாரிக்கிறாங்க. ஆனால் அதனோட விலை அதிகம். QR கோடை புதுசாக ஒரு QR கோடை கிரியேட் பண்ணணும்னா அது ரொம்ப ரொம்ப எளிது, அது உங்களுக்கு எந்த காசுமே ஆகாது. ஆனால் NFC chip பண்ணணும்னா அதுக்கான செலவு, அது அப்புறம் அதனோட மெயின்டெனன்ஸ், இப்படியெல்லாம் வந்து இருக்கிறதுனால எவ்வளோ தூரத்துக்கு அது வந்து QR கோடை ரீப்ளேஸ் பண்ணுற அளவுக்கு வருமா அப்படிங்கிறது தெரியாது. ஆனால் இந்த சேனலில் நம்ம தொடர்ந்து அவ்வப்போது இந்த மாதிரி QR கோடை ரீப்ளேஸ் பண்ணக்கூடிய ஏதாவது வருதா, வந்துச்சுன்னா அது என்னவா இருக்கலாம் அப்படிங்கிறத நம்ம பார்க்கலாம். பார்த்த அனைவருக்கும் நன்றி.